பூரா மெண்டலுங்க, என்னைய விட மெண்டலு எங்கள் என் கூட பிறந்தவங்க எல்லா பேருமே. விற்றுருவோம், என்ன ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிருவோம்டா சரி சரின்றுவாங்க. எங்கள் அப்பன் அதுக்கு மேலே செய்வான் அந்த மெண்டல் அவன். இடம் கிடைக்குமா? ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், இடம் கிடைக்காதுப்பா. உன் மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஆமாப்பா, இடம் கிடைக்காதுப்பா. இப்போ கூட உங்களுக்கு நேராக ஃபோன் அடிக்கிறேன் பாருங்களேன். உன் குடும்பம் மெண்டல் குடும்பம் தான். இப்போ ஃபோன் அடிச்சு ஏனே ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கேட்குற, அஞ்சு லட்சத்துக்கு ஏமாத்துவாளுக, சும்மா சொல்கிறேன். அஞ்சு லட்சத்துக்கு கேட்குறாங்கண்ணே, ஆளுக்கு ஒரு லட்சம் எடுத்துக்கிறோம்னு. அப்படியா, சரி அப்போ நம்ம எல்லாரும் கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பூரா லூஸு. ஐயோ, நான் அதனாலதான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மெண்டலுக்கு அப்படியெல்லாம் நான் சொன்னால் செஞ்சிருவாங்க. நான் அதான் என் பேச்ச கேட்பாங்க. யாருமே இங்கே வரமாட்டாங்க. அவன் அவன் பாட்டுக்கு இருக்காங்க. நான் சொன்னேன்னு வச்சுக்கவேன், நான் கையெழுத்து போட்டுருவோம். இந்திரா காந்தி, என் பேர் இந்திரா காந்தி, கையெழுத்து போட்டுருவோம், விற்றுருவோம். ஆளுக்கு ஒரு லட்சத்தை ஒரு லட்சத்தை வச்சு என்ன செய்ய? நகை கடைக்கு போனால் காலியாக போயிடும், ஜவுளி கடைக்கு போனால் காலியாக போயிடும். ஏன்னா காசு வச்சு புழங்காதவங்கன்னா தெரியும். நம்ம காசெல்லாம் வச்சு புழங்குனவங்க வெட்டியாக போயிடும். அதனால தான் நம்ம நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு அந்த பயலை கூட்டிகிட்டு வந்து பண்ணணும். ஏதாவது மராமத்து இவங்களெல்லாம் அடைக்கணும், இவங்களெல்லாம் அடைக்கணும், எல்லாத்தையும் அடைச்சாதான் வீடு. அப்படியே அந்த பையங்க என் பேரங்க வர போக இருந்துக்கிருவாங்க நல்லா. உன்னோட குடும்பத்துக்கு காரங்களுக்கு உண்மையில தனி மரியாதை இருக்கு. ஆமா, அது உண்மைதே, அது உண்மைதே. என் பேச்ச கேட்பாங்க நிச்சயமாவே. என் தங்கச்சிக்கும் போன் அடிச்சா, ஏய் இந்தாவிளா லூசா நீயே, இங்க வச்சு என்ன பண்ண, வேஸ்ட் இந்த இடம், வித்துருவோம்ல. பக்கத்துல கேக்குறாங்க அந்தப்பா போதுமண்ணா அவங்க வீடு அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோ. அப்படியா, அவன் எப்பப்பான்னு இருக்காங்க இந்த வீடை வாங்கிட்டு அப்படியே குழு குழுன்னு கட்டி ஏத்த. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிறோம். இடம் கிடைக்காதுப்பா அந்த அளவுக்குள்ள கோரிப்பாளையத்தில். ஃபஸ்ட்டு இந்த வீட்டை பேரை மாற்றணும், தைரியமாக மாற்றணும். அதுக்கு அப்புறம் தான் மேலே பா பார்க்கணும். வீடெல்லாம் மாற்ற முடியாது. பத்திரம் ஒரு பத்திரம், அவர் செத்து போயிட்டார். அதனால் இங்கெல்லாம் மாற்ற முடியாது. நாலு பேர் யார் மாற்றிருக்கா? யாராவது மாற்றிருந்தா நம்ம மாற்றலாம். ஆனால் யாருமே மாற்றலை. யாரும் இங்கே வந்து இடிக்கவும் முடியாது, கிடிக்கவும் முடியாது, யாரும் பண்ணவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் வராதுப்பா. ஏப்பா நாற்பது வருஷமாக பிறந்து இங்கே அடுத்து வளர்ந்தவங்களுக்கு எனக்கு தெரியாதா? அதுவும் நீ பெத்த மக செனித்தா உன் மேலே தண்ணி பாச்சமே வச்சிருக்கா. ஆமாப்பா ஆமாப்பா, அவ மெண்டலு, அவ வீடு இது மெண்டல் வீடு. எனக்கு பிறந்த வீடு, எனக்கு சம்மந்தக்காரங்க வீடு. இந்த மெண்டல்லாம் அந்த அந்த மெண்டலும் பாருங்களேன், இந்த வீட்டுக்கு நானே கண்டுக்கிறாம போயிடுச்சு. எனக்கு நான் வீட்டுக்கு வர மாட்டேன், எனக்கு இந்த வீடு வேணாம் அப்படின்னு போயிடுச்சு. ஆயா நான் காப்பி குடிக்கிறேன், நீங்கள் வாங்க காப்பி. எப்பா காப்பி நான் பால் போட்டு வச்சிருக்கேன்ப்பா, பால் போட்டு வச்சிருக்கேன். இனிமேல் நான் நினச்சா போடுவேன். என்ன அந்த மெண்டலும் வீடு வேணான்ட்டு போயிடுச்சு செனிதா பிள்ளைங்க. ஏ இந்த இடத்துல கிடைக்குமா? நம்ம அறிவை மூளையை யூஸ் பண்ணணும். நான் இந்த ஆயா வீட்டுக்குள்ளே வந்தால் வெளியே போகிறேன்னா பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு பேசாமல் அமைதியாக சோறை காய்ச்சிக்கிட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அவங்க இவங்களெல்லாம் நம்ம நினைக்கவும் கூடாது, அவங்கள எட்டியும் பார்க்கக்கூடாது. நம்ம வேலை எதோ அதை பார்த்துட்டா நமக்கு எது இருக்கோ அதை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கணும். அப்போ நம்ம மனசு ப வெளியே ப இது பண்ணாது. நம்ம வேலையை பார்க்கணும். அந்த பிள்ளை அப்படி இல்லை. ஐயோ எனக்கு வேணாம் வீடு, எனக்கு வேணாம் வீடு. கிழவி என்ன பீ குடிக்க பட்டி பீ குடிக்க வரவா? இந்த வர்றேன், இந்த வர்றேன், இருங்க, இந்த வர்றேன், சரிங்களா? அதனால தான்ப்பா பேசாமல் இருக்கேன். இல்லாட்டினா என் மகன் தினேஷ்க்கு எழுதி கொடுக்கணும்ப்பா. தினேஷ் பயலுக்கு எழுதி கொடுத்துருவோமா? நாங்கள்லாம் கையெழுத்து போட்டு தந்துடுறோம். ஐயோயோ இந்த வீட்டுக்குள்ளேயும் ஏற விட மாட்டான் அவன், பெரிய கொலகாரன். நான் ஏன் பிடிச்சி உக்காந்துருக்கேன்? நம்ம வாட்டுக்கு படுத்துக்குருவோம் கொண்டுக்குருவோன்னு உட்காந்துருக்கேன். ஆமாம், அவன் பெரிய கொலகாரன். அவன் பேரில் மாற்றிட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, நாங்களாம் எழுதி கொடுக்குறதே இங்கே பஞ்சாயத்து எழுதி கொடுத்துட்டோம்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாளுங்க. ஏன் அவங்க வீடுப்பா எழுதி கொடுத்து அவங்க வீட்டாளுக்கு கொடுத்துட்டாங்கன்ட்டு. ஆனால் இங்கே அவன் என்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டான். அவனுக்கெல்லாம் நாம கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் பேசாமல் நான் இருக்கேன் தெரியுமா? ஆ.